இப்பொழுது கடக ராசி அன்பர்களுக்கான ராசி பலனை பார்ப்போம் இந்த மாசி மாதத்திலே கடகராசி அன்பர்கள் உங்களுடைய ஏழாம் இடத்திலே செவ்வாய் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதால் வாகன பயணத்தில் கவனம் தேவை வாகனங்கள் பழுதடைந்து அதற்கான விரயங்கள் ஏற்படும் உங்களுடைய வார்த்தைகளில் கோபம் காட்டாதீர்கள் பெரியோர்கள் பெற்றோரிடத்திலே அமைதியாக இருந்தால் நுண்மை பயக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எட்டில் சனி சூரியன் புதன் சுக்கரன் சேர்க்கை குடும்ப உறுப்பிடத்திலே நல்ல பெயர் பெறுவது கடினம் சகோதரர் சகோதரி இடத்திலே வாக்குவாதம் வேண்டாம் நண்பர்களிடத்தில் போய் வம்பில் மாட்டிக்கொள்ளாத கூடா நட்பு வேண்டாம் பொதுவாக நீங்கள் பல வகைகளே அமைதியாக இருப்பது நல்லது தொழில் புரிவோர் பணிக்கு செல்வோர் அரசு பணியாளர்கள் வியாபாரிகள் ஆகியவர்கள் தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படும் மாதமாக இருக்கும் இந்த நிலைகளிலே நீங்கள் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டும் மாணவர்கள் உங்களுடைய படிப்பிலே அதிக முயற்சிகள் எடுத்துக்கொண்டு படிக்க வேண்டும் அடி அதிக முயற்சி என்பது நீங்கள் படிப்பும் காலத்தை நீட்டிக்க வேண்டும் திடீர் காலில் எந்திரிக்க வேண்டும் அதே போல அதிகப்படியாக எழுதி பார்க்க வேண்டும் இந்த நிலை உங்களுக்கு அந்த கல்வியிலே நல்ல தேர்ச்சியை பிரிவீர்கள் கடகராசி அன்பர்களே உங்களுடைய ராசியிலே புனர்பூஷம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன பூசம் நாலாம் பாதம் இருக்கின்ற கடகராசி அன்பர்களே உங்களுக்கான சுப தினங்கள் பிப்ரவரி பதினெட்டு காலிலே எட்டு பதினேழுக்கு பிறகு பிப்ரவரி பத்தொன்போது அதே போல் இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒன்று பகல் இரண்டு இருபதுக்கு பிறகு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி மார்ச் பதினொன்றாம் தேதி இவ்வளியாவும் உங்களுக்கு சுப நாட்களாகும் இந்த நாட்களே சுப காரியங்கள் செய்யலாம் அதே போல் போஷ நட்சத்திர கடகராசி அன்பர்களே உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி பகல் இரண்டு இருபதுக்கு பிறகு அதே போல் மார்ச் ஒன்றாம் தேதி இந்த நாட்கள் சுப நாட்களாகும் ஆயிலிய நட்சத்திர கடகராசி அன்பர்களே உங்களுக்கு பதினெட்டாம் தேதி காலையில் எட்டு பதினேழுக்கு பிறகு பிப்ரவரி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அதே போல் மார்ச் ஆறு இந்த நாட்கள் உங்களுக்கு சுப நாட்களாகும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல போனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு ஒன்பது இருபது முதல் மார்ச் பத்தாம் தேதி இரவு எட்டு முப்பத்தொம்போது வரை இருக்கிறது இந்த நாட்களிலே நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட சுய முயற்சிகள் புது முயற்சிகள் வேண்டாம் வழக்கமான பணியை நீங்கள் செய்து கொள்ளலாம் ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வாழ்கை வளமுடன்